ஓம் ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீ ஜெய் குருஜி நமக.
நவயுகம் அறக்கட்டளையினுடைய 19ஆம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு வழங்கிய இந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள், நிர்வாகத் தலைவர் கோபிகா வர்மா ஜெயகிருஷ்ணன், செயலாளர் KS Manimekalai அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த மேடையில் சிறப்பு விருந்தினராக என்னுடன் மேடையை பகிர்ந்து கொண்டுள்ள மருத்துவர் சி. சக்தி அவர்களுக்கும் மருத்துவர் என். சந்திரசேகர் அவர்களுக்கும், அதாவது ஒரு கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது. நான் அப்போ தான் கேட்டேன், ஷூலாம் போட்டிருக்கிறேன், வெளியிலே கழட்டி விட்டுறணுமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் வந்து நிறைய மேடைகள் வந்து கொஞ்சம் இங்கிலீஷ்காரங்க ஸ்டைலில் இருக்கும் ரோட்டரியினுடைய மீட்டிங்னாவே. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு பயத்தோட பக்தியோட ஒரு பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த நவயுகம் அறக்கட்டளைக்கு என் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய அலுவலகத்துக்கு வந்திருக்குள்ள என்னுடைய நண்பர் பார்த்திபனும் நண்பர் முத்துவும் எதற்காக வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு ரோட்டரி ஆளுநர்னுடைய கடமை என்னன்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒரு தொண்டாற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது சுயநல தொண்டாக இருக்கலாம், பொதுநல தொண்டாக இருக்கலாம், அது அவங்க தொண்டு பொறுத்தது. ரோட்டரியினுடைய அமைப்பில் சேவையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ வந்து என்னை கேட்டார், நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிறப்பு விருந்தினராக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே நாங்கள் ரொம்ப வேலையாக இருக்கிறோம். ஏன்னா 365 நாட்கள் வந்து எங்களுக்கு பத்துறதில்லை. ஏன்னா ஒரு ஆண்டு 365 நாட்களாக இருக்கலாம், பணி செய்வதற்கு பத்துறதில்லை அப்படிங்குள்ள. ரெண்டாவது வந்து யோகா அறக்கட்டளையில் வந்து பேசுகிற அளவுக்கு எனக்கு ஞானம் இருக்குதான்னு தெரியல. இல்லை இல்லை, நீங்கள் எது பேசினாலும் கேட்பாங்க அப்படின்னாரு.
ஆனால் இப்போ வந்த பிறகு தான் தெரியுது, நான் ஏதாவது கொஞ்சம் படித்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருந்தா கூட பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் எது சொன்னாலும் கேட்பீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா இந்த அறக்கட்டளையினுடைய நிறுவனர் பேசக்குள்ள நான் லேட்டாலாம் வரல, 2:15 மணிக்கு தான் என்னை வர சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ரோட்டரி இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் டைமு கரெக்டாக வருவோம். வந்தவுடனே மேடம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் உட்காந்து கொஞ்சம் நேரம் கேட்டேன். ஏறக்குறைய 119 ஆண்டுகள் வந்து ரோட்டரி இயக்கம் வந்து சுழண்டு கொண்டு இருக்கிறது. 119 ஆண்டுகள் ஒரு யுகம் சுழண்டு மாதிரி சுழண்டுட்டு இருக்குது. நீங்கள் 19 ஆண்டுகள் வந்து இந்த நவயுகம் சுழன்று கொண்டு இருக்கிறதுனா இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு ஒரு விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் பச்சை பசுமையாக இருந்தாலும் வயிற்று பசிக்காக நம்ம நிச்சயமாக ஒரு தொழில் சார்ந்து தான் இங்கே இருந்திருப்போம். யாராவது எல்லாருமே தொழில் சார்ந்து தொழில் வருமானத்தை வச்சு தான் நம்ம வந்து சேவை செஞ்சுட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். இதில் குறிப்பாக ஒரு 20 ஆண்டுகள் கடக்கிறதுங்கிறது உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து 30 ஆண்டு வாழ்ந்தாவே வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிருதுன்னு சில ஸ்டேட்மெண்ட் வருது. அப்படிங்குள்ள ஒரு 20 ஆண்டுகள் ஒரு நிறுவனத்தை வந்து நடத்துகிறாங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு சேவை மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய ஒரு யோகா திட்டங்கள். நீங்கள் அந்த எல்இடியில் வந்து உங்களுடைய ஆண்டு அறிக்கையை வந்து காட்டினாங்க. முதல்ல இந்த எம்சி பண்ணவங்களுக்கு மாஸ்டர் ஆஃப் செரிமனின்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த அவங்களுக்கு நல்ல ஒரு கரவாசம் கொடுங்க. ஏன்னா இந்த நாட்டில் வந்து பாராட்டு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த பாராட்டு எனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுவோம், அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தயங்குவோம். அந்த பாராட்டு ஏன் கொடுக்கணும்னு நினச்சேன்னா, ஒரு அறிமுகங்கிறது வந்து ஒரு சிறப்பு விருந்தினரையோ ஒரு அந்த எம்சி பண்ணக்குள்ளே ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். ஏதாவது ஒரு இடம் தப்பு பண்ணால் கூட நாங்கள் பேச வந்தவங்களும் தப்பாக புரிஞ்சுக்குவோம், கேட்குறவங்களும் தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. நான் திரும்ப திரும்ப பார்த்தேன், எங்கேருந்து இந்த ஆடியோ வருது, ஒருவேளை ரெக்கார்டடா அப்படியே இருந்தாலுமே இவ்வளோ ஷார்ப்பாக பேச முடியாது, அதுக்கு கட் ஆனோன்னவே அவங்களும் கட் பண்ணுறாங்களே அப்படின்னு பார்த்தோன்னே தான் இப்போ மேடையில் வந்த பிறகு பார்த்தேன். உண்மையால உங்களுடைய வர்ணனைக்கு என்னுடைய மனப்பார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது சேவையின் தேவை அப்படின்னு சொல்கிற ஒரு தலைப்பில் வந்து என்னை பேச சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்கார வேணாலும் உங்கள் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிங்க. அதாவது உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிறவங்களா இருக்கலாம், இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம் அது. எவ்வளோ பெரிய பணக்காரனா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, பில்கேட்ஸ் தான் அதிகபட்சம் சொல்ல முடியும் உங்களால். ஏன்னா இப்போ டாடா பிர்லா டாட்டா மறைஞ்சிட்டார் அப்படின்னா அவங்களுடைய சேவை, அதாவது அவங்களுடைய தேவையை வந்து அவங்களே பூர்த்தி செஞ்சு கொள்ள முடியுமா? இப்போ இந்த ஒரு ஏறக்குறைய ஒரு அரை நாள் நடக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் நடக்கணும்னா இங்கே எத்தனை பேர்த்தனுடைய சேவையை நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க தெரியுமா? மைக் செட்டுக்காரிலேருந்து, வீடியோ கேமராக்காரிலேருந்து, இந்த சோபா செட்டு போட்டவங்கலேருந்து, இது எல்லாமே முதல்ல நீங்கள் சேவையை என்றைக்கு பார்க்குறீங்களோ அப்போ தான் சேவையினுடைய மதிப்பு அதிகமாக தெரியும். ஏன்னா ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம் அப்படின்னாவே நான் அடிக்கடி சொல்லுவேன், மருத்துவமனைன்னு இருக்கிறதுலே உலகத்திலே டஃப்பான ஒரு ஜாப் வந்து அந்த மருத்துவர் தான். அது எனக்கு எத்தனை பேர் நீங்கள் வந்து இதை ஜஸ்டிஃபை பண்ணுறீங்கன்னு தெரியல நான் சொல்கிற விஷயத்த. மருத்துவமனைக்கு போகிறவங்க யாராவது வந்து ஏதாவது பொருள் வாங்க மாதிரி போவாங்களா? டோட்டலாகவே ஒரு ப்ரெஷராக, அதாவது நம்மளுடைய குழந்தையோ இல்லை மனைவியோ கணவனோ அம்மாவோ அப்பாவோ ஏதாவது உடல்நிலை பாதித்து அந்த மருத்துவமனைக்கு உள்ளே போகக்குள்ள இவங்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்கும்? இந்த அப்பாவோ அம்மாவோ தன்னுடைய குழந்தையவோ காப்பாற்ற வேண்டுங்கிற ஒரே ஒரு கோரிக்கையோடு தான் அந்த மருத்துவமனைக்கு போகிறாங்க. இவங்களுடைய எமோஷனல் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நானும் மருத்துவமனையில் ஒரு அம்மாவை இழந்தவங்கிற ஒரு பையனாக பேசுகிறேன், மகனாக பேசுகிறேன். அந்த வழி என்ன இருக்குன்னு 28 நாள் ஹாஸ்பிட்டலேருந்து 29ஆம் தேதி ஒரு 29வது நாள் வந்து என்னுடைய அம்மாவை வந்து ஒரு ஆம்புலன்ஸில் பிணமாக ஏற்றிட்டு போகக்குள்ள எவ்வளோ வேதனை இருக்குன்னு தெரியும். ஏன்னா அந்த மருத்துவரை பற்றி ஏன் நான் எல்லா மேடையிலும் பேசுகிறேன்னா, அந்த மருத்துவர் மட்டும் அப்ரிசியேஷனே கிடைக்காது. இதுவரையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் 2 தாய் தான் இன்றைக்கி உலகத்தில் மதிக்கிறேன். முதல்ல செவிலி தாய், அடுத்தது இன்னொரு தாயை நான் மதிக்கிறேன்னா நம்ம துப்புரவு பணியாளர் இருக்கிறாங்களா அவங்கள மட்டும்தான் நான் மதிக்கிறேன். இதை நான் ரொம்ப பெருமையாக சொல்கிறேன். ஏன்னா இவங்க 2 பேர்த்த மட்டும் நம்ம அப்ரிசியேஷனே பண்ண மாட்டோம். எந்த மருத்துவமனையில் வந்து தன்னுடைய மகளுக்கு குழந்தை பிறந்த பிறகோ இல்லை என்னுடைய மனைவிக்கு குழந்தை பிறந்த பிறகோ அந்த குழந்தை நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வந்த பிறகு அந்த குழந்தையை கூட்டிகிட்டு போய் அம்மா இந்த செவிலி தாய் தாண்டா உன்னை காப்பாற்றினாங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்கிறோமா? ஏன்னா நன்றி கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள்.